வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ஓப்பன் டெண்டரை பற்றி நம்ம வீடியோவில் பார்த்தோம். அதாவது 50 லட்சத்துக்கு மேலே வேல்யூ உள்ளதுக்கு வந்து ஓப்பன் டெண்டர் போகணுங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து லிமிடெட் டெண்டர் என்கொயரி. லிமிடெட் டெண்டர்னால் நீங்கள் ஒரு செலக்ட் பார்ட்டி, ஒரு 5 10 பார்ட்டி, ஏன்னா ரெஸ்பான்ஸ் பதில் வந்து உங்களுக்கு கொட்டேஷன் ஒரு 3 கொட்டேஷன் இருந்தாகணுங்கிறது தான் கணக்கு. அந்த மாதிரி வாங்குறதுக்கு எத்தனை அனுப்புனா, நீங்கள் அனுப்புனா எல்லாருமே பதில் போட போகிறதில்ல. அப்படிங்கும்போது ஒரு 10 பேருக்கு கொடுத்தோம், அதில் 3 4 பேர் வந்தது, 5 பேர் வந்து அது ஓகே. ஆனால் 10 12 பேர் கொடுத்தீங்க, ஆனால் வந்த ரிப்ளை ரெண்டே ரெண்டு வந்ததுனாலுமே நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இது ஒன்று. இது எந்த வேல்யூனா, லிமிடெட் டெண்டருக்கு வந்து வேல்யூ 50 லட்சத்துக்கு கீழே இருந்தால் லிமிடெட் டெண்டர் போகலாம். சரி, முதல் 50,000 வரைக்கும் நேராக போய் மார்க்கெட்டில் வாங்கலாம்னு ஏற்கனவே படிச்சிட்டோம். 50,000க்கு மேலே 5 லட்சம் வரைக்கும் லோக்கல் பர்ச்சேஸ் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணாலே வாங்கலாம், அதுக்கும் ஃபார்மல் கொட்டேஷன் தேவையில்லைன்னு அர்த்தம். ஆனால் இங்கே வந்து 50 லட்சம் வரைக்கும் லிமிடெட் டெண்டர் போகணும்னு இருக்கு. அப்போது 50,000க்கும் போகணுமா? நீங்கள் நினச்சா போகலாம், கட்டாயம் கிடையாது. 2 லட்சம் 3 லட்சம் இருந்தாலும் லிமிடெட் டெண்டர் போகணுமா? நீங்கள் ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டி டிசைட் பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோன்னா இல்லை, அதிகபட்சம் 50 லட்சம் இருக்குன்னா நீங்கள் லிமிடெட் டெண்டர் போகணும். குறைந்தபட்சம் இதை பற்றி பேசாமலே இருந்தாலே 5 லட்சத்துக்கு மேலே இருந்தால் கட்டாயம் லிமிடெட் டெண்டர் போகணும். சரி, 5 லட்சத்துக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் டிபார்ட்மெண்ட் டிசைட் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் டிசைட் பண்ணிக்கலாம். 50,000க்குள்ளே தான் இருக்குது, இருந்தாலும் நமக்கு இது வந்து லிமிடெட் டெண்டர் போட்டு வாங்குறது நல்லது அப்படின்னா நீங்கள் வந்து போடலாம். இல்லை இதெல்லாம் அது அவ்வளோ தேவையில்லை, நம்ம போய் நேரம் வாங்கிக்கலாம் முடிவு பண்ணிங்கன்னா அதுவும் செய்யலாம். இதுதான் இதில் உள்ள அர்த்தம். 4 லட்ச ரூபா வேல்யூ இருக்குது, இல்லை இதை வந்து நீங்கள் லிமிடெட் டெண்டர் போட்டு ஒரு 10 20 பார்ட்டி கால் பண்ணி பண்ணுறது தான் பெட்டர்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கும் லிமிடெட் டெண்டர் போகலாம். இல்லை 5 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து லோக்கல் பர்ச்சேஸ் கமிட்டி மூலம் பண்ணுறோம்னு நினச்சிங்கன்னா அதுவும் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் வந்து ரூலில் உள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி. 5 லட்சத்துக்கு மேலே தான் கட்டாயம் நீங்கள் வந்து லிமிடெட் டெண்டர் போகணும், அப் டு 50 லட்சம். அதுக்கு மேலே உள்ளதை அப்புறம் பேசணும். சரி, எப்படி பண்ணணும்? இது வந்து தபால் அனுப்பணும், அதெல்லாம் போட்டுருக்குறாங்க. தபால் அனுப்புகிற சிஸ்டம்லாம் இப்போ போயிடுது. எங்கே உங்களுக்கு இமெயில் ஃபெசிலிட்டி இல்லை நெட் ஃபெசிலிட்டி இல்லையோ அந்த மாதிரி இருக்கிறது இனிமேல் இப்போல்லாம் கம்மியாக தான் இருக்கும், இருக்காது பெரும்பாலும். அப்படியே தான் இருக்கணும். அவங்க தான் தபால் அனுப்புகிற வேலைலாம் வச்சுக்கலாம். மற்றபடி இமெயில் அனுப்புனாலே போதும் செலக்டட் பார்ட்டிக்கு. ஏன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி லிஸ்ட் பார்ட்டி வச்சுருப்பீங்க, அந்த பார்ட்டிகிட்ட தான் நீங்கள் அனுப்ப போகிறீங்க. நீங்கள் அனுப்பாத பார்ட்டிகிட்ட இருந்து கொட்டேஷன் வந்து நீங்கள் வாங்க போகிறதில்ல, அது ஒரு ரூலு. சரி, இந்த அனுப்புனதை இந்த காப்பியை லிமிடெட் டெண்டர் என்கொயரியை வெப்சைட்டில் உங்கள் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்லேயும் போடணும், ஜெம் போர்ட்டல்லையும் போடணும், சிபிபிபி போர்ட்டல்லையும் சென்ட்ரல் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல்லையும் போடணும். நீங்கள் வேறு பார்ட்டிகிட்ட இருந்து, அதாவது நீங்கள் அனுப்பின பார்ட்டிகளை தவிர்த்து மற்ற பார்ட்டிகிட்ட இருந்து கொட்டேஷன் வந்தால் நீங்கள் கொட்டேஷன் வாங்க போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு நீங்கள் இதை வெப்சைட்லலாம் அப்லோட் பண்ணணுங்கிற கேள்வி வருது. நியாயமான கேள்வி. ஏன் நீங்கள் வந்து நாங்கள் ஒரு 10 12 பேர் தான் அனுப்பியிருக்கிறோம், மீதி ஆளுக்கும் அனுப்பலைங்கிறது இதுலேருந்து தெரியுது.
பப்ளிக் வந்து இந்த வியாபாரிகளுக்கு, இந்த சப்ளையர்களுக்கு நம்மளும் இதே லெவலில் இந்த இவங்க கேட்குற குவாலிட்டி வச்சுருக்கோமே, நமக்கு அவங்க அனுப்பலையே, எங்களையும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து இது நீங்கள் கேட்குற மாதிரி ஐட்டம் நாங்களே சப்ளை பண்ணுறோம்னு அவங்களும் கொடுத்தா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை செஞ்சு ஃப்யூச்சருக்கு வரையில நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களையும் சேர்க்கணும். இது வந்து ஃபேர் ப்ளே, நியாயமான அணுகுமுறை. அதுக்காக இது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எடுத்த எடுப்பில் நாட்டில் இருக்கலாம் உங்களுக்கு தெரியல, தெரிஞ்ச 10 பேருக்கு நீங்கள் பண்ணீங்க. இப்போ நீங்கள் வெளிப்படையாக இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி தெரிஞ்ச உடனே யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்களாம் ப்ராசஸை ஃபாலோ பண்ணி, டியூ ப்ராசஸை ஃபாலோ பண்ணி, அதுக்கு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஃப்யூச்சரில் அவங்களுக்கும் நீங்கள் இஷ்யூ பண்ணலாம். சரி, இந்த டெண்டர்லையே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கமிட்டி, அந்த உங்கள் கமிட்டி வந்து இந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு ரீடெண்டர் இஷ்யூ பண்ணலாம், அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்கு. அது செய்தால் தவறு இல்லை. ஆனால் அந்த மாதிரி செய்யும்போது அவ்வளோ உங்களுக்கு ஜஸ்டிஃபிகேஷன், நீங்கள் வச்சிருக்கிற இதை விட புதுசாக வந்திருக்க ஆஃபர் இன்னும் நல்லா இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் வைட் ஸ்கோப் கொடுப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கமிட்டி முடிவு தவறு இல்லை. ஆனால் கட்டாயமாக இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த டெண்டர் கேன்சல் பண்ணுறதை பண்ணணும்னு ரூல் இல்லை. நீங்கள் ஃபேர் ப்ளே பண்ணுறதுக்காக உங்களுக்கு இப்போ அவசரம் இல்லை, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வாங்கலாம்னா ரீடெண்டர் போகிறதுல தவறு இல்லை. இந்த ஏற்கனவே இருந்ததை கேன்சல் பண்ணி நாங்கள் ரிவைஸ்டு இதை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அனுப்புனவங்க அனுப்பணும், இந்த புதிதாக ஆஃபர் பண்ணவங்களுக்கும் நீங்கள் அனுப்பலாம், தவறு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இந்த மாதிரி செய்கிறதுல நம்ம இன்னும் எதையும் சொல்லிட்டோம். அன்சொலிசிட்டட், நீங்கள் வந்து டெண்டர் கொட்டேஷன் கேட்கலை, அவங்க அனுப்பியிருக்காங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒன்று. அப்புறம் 50 லட்சத்துக்கு மேலே வேல்யூ இருந்தால் கூட ஓப்பன் டெண்டருக்கு பதிலாக லிமிடெட் டெண்டர் போடலாம் அப்படின்னு இந்த ரூல் சொல்லுது. எதனால்? அது வந்து எமர்ஜென்சி, அவசர சூழ்நிலை, நம்ம வெயிட் பண்ணி இருக்க முடியாது, ஓப்பன் டெண்டருக்காக வெயிட் பண்ண முடியாது, இது ஒரு காரணம். ஆனால் இந்த மாதிரி எமர்ஜென்சி வரும்னு உங்களால் ஏற்கனவே யூகம் பண்ண முடியாத மாதிரி திடீர்னு வந்தது, திடீர்னு ஒரு பாலிசி உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, அது ஒரு எமர்ஜென்சி. நார்மலி புது பாலிசி வந்தோன்னா டைம் கொடுப்பாங்க அரசாங்கம், சில விஷயங்கள் உடனே பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலை தக்க அரசாங்கமும் இதை உடனே செய்யணும்னு இருக்காது, அதை நடத்துறதுக்காக தேவைப்படுறது ஒரு காரணம். இயற்கை பேரழிவு, நேச்சுரல் கலாமிட்டி, அதுக்கு உடனடியாக அது பாதுகாப்புக்கு தேவையான என்னென்ன வாங்கணுமோ அது அவசரம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் லிமிடெட் டெண்டர் கொடுக்கலாம். ஆனால் அதுவும் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி ரீசன்களை அதில் தெளிவாக எழுதணும். ஏன் 50 லட்சத்துக்கு மேலே வேல்யூ இருந்து நாங்கள் லிமிடெட் டெண்டர் போகிறோங்கிறத வந்து இந்த அவசரம், இந்த காரணங்கள், இதையெல்லாம் எழுதி ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டி, யார் அப்ரூவிங் அத்தாரிட்டி அவங்களோட அப்ரூவல் வாங்கிக்கிட்டு 50 லட்சத்துக்கு மேலே இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் லிமிடெட் டெண்டர் போகலாம். அந்த மாதிரி போகும்போது அந்த டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டிக்கு முழு பொறுப்பு இருக்கிறது. கேள்வி கேட்டால் இது என்ன காரணம், அவங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியணும் அப்படிங்கிறது இந்த ரூல். இனி வர்ற வீடியோவில் மற்ற டெண்டர் ப்ராசஸ் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.